முழு முயற்சி செய்யுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். முழு முயற்சி செய்யுங்கள். எதற்காக? பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி வாழ்வதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். அமைதியுடன் பிறரோடு சமாதானத்தோடு பிறரோடு இணைந்து வாழ்வதற்கான முழு முயற்சி செய்ய வேண்டும். தூய ஆவி அருளும் அந்த ஒருமைப்பாட்டை காத்து கொள்வதிலே நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாவற்றும் மேலாக இறைமகனை பற்றிய அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைய நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும். கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெருமணம் அளவுக்கு நாம் முதிர்ச்சி பெறுகின்ற மனநிலையை பெறுவதிலே முழு முயற்சி அடைய வேண்டும். ஒட்டுமொத்தமாய் சொல்லப்போனால் கடவுளுக்கு பிரியமானவற்றை, பிரமாணிக்கமானவற்றை, திருவுளத்துக்கு ஏற்றவற்றை செய்வதிலே முழு முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். அத்தகைய முழு முயற்சியில் ஈடுபடுவோம், நிறைவை காண்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.